அதே போல sukran தரக்கூடிய முதன்மையான ஒரு யோகம், ஒரு ராஜயோகம் அப்படின்னா மாளவிய யோகம். இப்போ மாளவிய யோகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, sukran தனது வீடுகளில் ஆட்சியாக இருந்தோ அல்லது உச்சமாக இருந்தோ அந்த வீடு லக்கணத்திற்கு 1, 4, 7, 10 என்ற கேந்திரமாக இருந்தால் அது மாளவிய யோகம். இப்போ லக்கணத்துக்கு இல்லை அப்படின்னா ராசிக்கு கேந்திரமாக இருந்தாலும் அது இந்த மாளவிய யோகத்தை கொடுக்கும். இப்போ மாளவிய யோகம்னா என்ன? சுக்கிரனினுடைய காரக துறைகளில் இவர் சிறந்து விளங்குவார். இப்போ sukran சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம ஏற்கனவே சொன்னது போல sukran சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய நிலையும் கிடைக்கும். எல்லாம் இருந்து அனுபவிக்கணும்ல. கார் இருக்கு, பங்களா இருக்கு, வீடு நிறைய வேலைக்காரர்கள் இருக்கிறாங்க. இவர் கட்டில படுத்திருந்தார்னா அந்த காரில் எப்படி போக முடியும்? வீட்டில் எல்லா இடத்துலையும் எப்படி இருந்து அனுபவிக்க முடியும்? படுக்கையில் கிடக்கிறவர் ஒரு இடத்துல ஒரு ஓரத்தில் தானே இருப்பார், ஒரு ரூமுக்குள்ள இருப்பார், எதையும் அனுபவிக்க முடியாது. காரு, பங்களா, மனைவி, மக்கள், சொத்து, சுகம்னு எல்லாமே இருந்தாலும் இவர் உடல் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தார்னா அதை எதையுமே அனுபவிக்க முடியாது. காரில் போக முடியாது, சொந்த வீட்டில் அனுபவிக்க முடியாது, வீட்டில் சமையல் பண்ணக்கூடிய உணவுகளை அனுபவிக்க முடியாது, மனைவி பக்கத்தில் இருந்து கவனிக்க முடியாது, இப்போ குழந்தைகளோட சந்தோஷமாக கொண்டாட முடியாது. அப்போ sukran நல்லா இருந்தால் தான் எல்லாவற்றையும் அனுபவிக்க முடியும். அப்போ இந்த மாளவிய யோகம் அப்படின்றது எல்லாவற்றையும் கொடுக்கும், எல்லாவற்றையும் அனுபவிக்கவும் வைக்கும். சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய